Varam Tharum Kala Bhairavar. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஆஞ்சநேயர்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், தேங்காய் இந்த மாதிரிலாம் கொடுக்கறதுனால உங்களுக்கு வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேற்றலாம். இப்போ ஆஞ்சநேயரை வச்சு நம்ம வந்து நிறைய காதல் வசியம் பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 வாழைப்பழம் வாங்கிக்கோங்க. அந்த வாழைப்பழத்தில் இப்போ காதலன் காதலி 2 பேருடைய பேரையும் நீங்கள் எழுதிக்கணும். எழுதி அதில் ஃபுல்லாக நல்லா தேனை தடவிட்டு, அது ரெட்டை வாழைப்பழமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதை வந்து இந்த மாதிரி ஆஞ்சநேயருக்கு நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் அதை எடுத்து சாப்பிட்டுருச்சுன்னா உங்கள் காதல் சக்ஸஸ் ஆயிரும். அதே மாதிரி தேங்காவிலையும் நீங்கள் உங்கள் காதலனோ இல்லை பிரிஞ்சு போன மனைவி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை காதலர்கள் பேரை எழுதி அதை நீங்கள் நல்லா தேன் தடவி நல்லா ஆஞ்சநேயர் மந்திரங்களை சொல்லிவிட்டு அதை கொண்டு வந்து நீங்கள் ஆஞ்சநேயர் கொடுத்து ஆஞ்சநேயர் அதை சாப்பிட்டுருச்சுனாலும் உங்களுக்கு சீக்கிரமே பிரிஞ்ச காதலர்கள் ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளோ சண்டை வந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா அந்நுண்ணியமாக மறுபடியும் நெருக்கமான ஒரு தாம்பத்திய வாழ்க்கைக்கு வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லை, சில பேர் பார்த்திங்கன்னா தவறான உறவுகள்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் பிரிக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஆஞ்சநேயரை வச்சு சரி பண்ணலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ரெட்டை வாழைப்பழத்தில் ஒரு பக்கம் உங்களுடைய பேரை, இன்னொரு பக்கம் தவறான உறவுகள் இருக்க அந்த பெண்ணுடைய பேரோ ஆணுடைய பேரோ எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதில் ஃபுல்லாக நல்லா வேப்பெண்ணெயை தடவிடுங்க. வேப்பெண்ணெயை தடவிட்டு அந்த ரெட்டை வாழைப்பழத்தை கொண்டு வந்து ஆஞ்சநேயர்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அவரை சாப்பிடாம பிரித்து தனித்தனியாக போட்டார்னாலே போதும், உங்களுக்கு அந்த ஆஞ்சநேயர் பிரித்து தூக்கி போடுற மாதிரி உங்கள் அந்த தவறான உறவுகள் பிரிஞ்சு போயிடுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் எத்தனை வருஷம் பழக்கமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் பிரிக்க முடியாத நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எதாக இருந்தாலுமே ஆஞ்சநேயர்கிட்ட அந்த வாழைப்பழத்தை மூலியமாகவே கணவன் மனைவி வசியம் பண்ணிக்கலாம். தவறான உறவுகளை பிரிக்கிறதுக்கும் நீங்கள் ஆஞ்சநேயரை வச்சு எல்லாமே சரி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா இப்போ ஆஞ்சநேயர் முன்னாடி உட்காந்து இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பொருளாதார ரீதியாக எனக்கு திடீர்னு உடனே இப்போ பணம் வரணும் அந்த மாதிரிலாம் நினைப்பாங்க. அந்த மாதிரி உள்ள நபர்கள் எனக்கு உடனே பணம் வந்தால் நான் அந்த வாழ்க்கையில் டக்குன்னு அடுத்த நிலைக்கு போயிடுவேன் அந்த மாதிரி நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஆஞ்சநேயருக்கு அவல் பொறி கடலை இதெல்லாம் வாங்கி ஒரு நல்ல வாழை இலையில விரித்து அதில் கொஞ்சம் தேன் தினை மாவு இந்த மாதிரிலாம் வாங்கி வச்சு நல்லா மனசார வேண்டிக்கிட்டு ஸ்ரீராம ஜெயம் ஒரு 108 தடவை சொல்லிவிட்டு கொண்டு வந்து நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போட்டிங்கன்னா போதும். அந்த ஒரே வாரத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு தேடி வரும். யார் மூலியமாவது தேடி வந்து உங்களுக்கு தேவையான செல்வத்தை ஆஞ்சநேயர் உங்களுக்கு கொடுத்துரும். அந்தளவுக்கு ஒரு சக்தி படைச்சதே இந்த ஆஞ்சநேயர். அது மட்டும் இல்லை, சில பேர் பார்த்திங்கன்னா இப்போ ரோட்டோரங்களில் எங்கேயாவது ஆஞ்சநேயர் இந்த மாதிரி எதுவும் அடிபட்டு கிடந்துச்சுனாலும் அது முறைப்படி எடுத்து நீங்கள் பாலெலாம் ஊற்றி அடக்கம் பண்ணாலும் அதுவும் உங்களுக்கு புண்ணியம். உங்களுடைய பாவங்கள்லாம் தீர்ந்து உங்களுக்கு அது வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படிக்கல்லாக அமையும். அதனால் நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் அனைத்தையும் பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக்க கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.